எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. 37 எபிசோடுகள் வாயுபுத்திரன் மகிமைகள் இது வரைக்கும் நம்ம முடிச்சிருக்கோம். இன்னைக்கு 38வது எபிசோடு. எல்லாரும் இந்த வாயுபுத்திரன் மகிமைகள் என்ற சுந்தரகாண்டத்தினுடைய சாராம்சத்தை கேளுங்க. ஆற்றுல கட்டாயம் எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். மங்கள காரியங்கள் கைகூடும். இது என்னுடைய வாக்கு இல்லை, பெரியவார்களுடைய வாக்கு. இதை நான் என்னுடைய அனுபவத்தில் உணர்ந்திருக்கேன். அதனால தான் இந்த கதையை கேட்க முடியாதவாளுக்காக நான் பதிவு பண்ணுறேன். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு 7-8 நிமிஷங்கள் ஒதுக்கி இதை கேளுங்க. நிச்சயமாக ஆற்றுல நல்லதுன்னு நடக்கும். இப்போ நம்ம கதைக்கு போகலாம். கொஞ்சம் நில்லுங்கோ. ராவண சகோதரனான விபீஷணன் அனுமன் மேல் பாயவிருந்த அரக்கர்களை எல்லாம் தனது ஒரே குரலில் தடுத்தான். கொஞ்சம் நில்லுங்கோ. கோபம் கலந்த ஆச்சரியத்தோடு ஏறிட்ட தமையனை இருக்கரம் குவித்து தொழுதான் விபீஷணன். லங்கேசா, உனக்கு இந்த குரங்கு மேலே கோபம் வர்றது ரொம்பவும் சரிதான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் எது நீதின்னு நன்னா தெரிஞ்ச நீ ஒரு தூதுவனை போய் கொல்லலாமா? அந்த பிரம்மன் மரபில் வந்த நீ போய் இந்த மாதிரியான கீழ்த்தரமான காரியத்தை செய்யலாமா? இவனை கொல்றதால உனக்கு தீராத பழிதான் வந்து சேரும். அதை நீ யோசிச்சு பார்த்தியா? தேவாதி தேவர்கள் எல்லாம் அடக்கி ஆண்ட ராவணன் தூதுவனா வந்த ஒரு சாதாரண குரங்க கொன்னுட்டாங்கிறக்க அபவாதம் உனக்கு வரலாமா? தூதுவனை தூதுவனா பார்க்கறத விட்டுட்டு அவனை உனக்கு சமமான எதிரியா பார்க்கலாமா லங்கேசா? நீ அப்படி செஞ்சா எல்லோருடைய ஏளனத்துக்கும் தானே ஆட்படுவே. அந்த ராமலக்ஷ்மணா ரெண்டு பேரும் அன்னைக்கு நம்ம சகோதரியோடைய காது மூக்க பங்கம் பண்ணினாலே தவிர அவளை கொல்லலையே. போய் உன்னோட அண்ணன் கிட்ட நடந்ததை சொல்லுங்கிற மாதிரி அவளை உயிரோட தானே நம்ம கிட்ட அனுப்பி வச்சா. நீயும் அதே மாதிரி இவனை உயிரோட அங்கே அனுப்பி வச்சா தானே அவளுக்கு இங்கே நடந்த விஷயமெல்லாம் தெரியும். நீ இவனை கொன்னுட்டா நம்மளை பற்றின செய்தியெல்லாம் எப்படி பகையாளிக்கு போய் சேரும்? அதனால் பல விஷயங்களையும் யோசித்து பார்க்கறத நீ இவனை கொல்லாமல் விடுறது தான் நல்லதுன்னு தோன்றது. தர்மமே உருவான விபீஷணனின் பேச்சை அதிசயமாக ராவணனும் ஏற்றான்.
நீ சரியாக தான் சொன்ன விபீஷணா. இந்த வானரம் நிறைய தப்பு பண்ணியே இருந்தாலும் நாம் இவனை கொல்றது அதை எல்லாத்தையும் விட பெரிய தப்பாக ஆயிடும். இவனை இப்போ உயிரோடு போக விட்டாதான் இவன் போய் அந்த ராம லக்ஷ்மணன் கிட்ட விஷயத்தை சொல்லி அவளை இங்கே அழைச்சிண்டு வருவான். அதனால் அன்னைக்கு அந்த ராமலக்ஷ்மணா நம்ம சகோதரியுடைய உருவத்தை பங்கம் பண்ணி அனுப்பின மாதிரி நானும் இந்த வானரத்தோடைய உருவத்தை பங்கம் பண்ணி அனுப்ப வைக்கிறேன். அப்பத்தான் இந்த வானரத்துக்கும் ஒரு பாடம் கற்பிச்ச மாதிரி இருக்கும். நிதானமாய் பேசிய ராவணன் தனது ஏவலாளிகளை நோக்கினான். குரங்குக்கு அழகே அதனுடைய வாள்தான். அதனால நீங்க எல்லாம் இவனுடைய வால் அடியோடு அடிக்கிற மாதிரி நெருப்பு வச்சு எரிச்சிட்டு இவனை துரத்தி விட்டுடுங்க. ராவணன் கூறியதுதான் தாமதம். ராட்சச கும்பல் பெருத்த ஆரவாரத்தோடு எழுந்து ஓடி திரண்டு வந்தது. இந்திரஜித் இடையே குறுக்கிட்டான். இவனை நான் பிரம்மாஸ்திரத்தினால கட்டியிருக்கேன். அதனுடைய கட்டுப்பாட்டில் இவன் இருக்கச்ச இவனுடைய வாளுக்கு நாம தீ வைக்க கூடாது. அதனால நீங்க எல்லாம் வலுவான கயிறை எல்லாத்தையும் கொண்டு வந்து இவனை இறுக்கி கட்டுங்கோ. அப்போ தன்னாலே பிரம்மாஸ்திரம் அதோட மொத்த வலிமை இழந்துடும். இந்திரஜித்தின் கட்டளையை நிறைவேற்றுவதற்காக ராட்சச கும்பல் அதிவேகமாக செயல்பட தொடங்கியது. கண்ணிமைக்கும் நேரத்தில் அவரவர்கள் வீட்டில் இருக்கின்ற கயிறுகளை எல்லாம் கொண்டு வந்தார்கள். ஊஞ்சல் கயிறு, உரி கயிறு, பந்தல் கயிறு, பசுவின் கயிறு, கன்றின் கயிறு, கட்டில் கயிறு, எத்தனை கயிறுகள் அந்த அனுமனை கட்டுவதற்கு. மொத்தத்தில் அரக்கியர்களின் கழுத்தில் இருந்த தாலி கயிற்றை தவிர மீதமிருந்த வகை வகையான கயிறுகள் அனைத்தும் அனுமனை கட்டுவதற்காகவே அங்கே அணிவகுத்து நின்றன. இதோடு இந்த எபிசோடு முடியறது. அடுத்த எபிசோடை அடுத்த வீடியோ செஷனில் பார்க்கலாம். எல்லாரும் கமெண்ட் போடுங்க, லைக் பட்டன் கொடுங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள், இன்பாக்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.